சரிண்ணே, வணக்கம் சொல்லிட்ட. காலையில எத்தனை மணிக்குண்ணே வந்த?
நான் காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன்க்கா.
எந்திரிச்சிட்டு 6 மணிக்கு பல்லு விளக்குனியா முத?
அதுதாக்கா விளக்கல.
உடனே கொண்டு வந்து ஆபீஸ்ல வச்சு யூடியூப் ஆபீஸ்ல வைபர் வாய்ஸ்ல வீடியோ எடுத்து நாங்க போட போ. சரி சரி,
ஏக்கா சாப்பாடு எப்ப இருக்கோ அப்ப சாப்பிட போவோம்.
வைபரவே வைபர்னு சொல்றதுல பைபர்ன்றாரு.
ஃபைபர். நாங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டோம், இங்க வரணும்னு 10 மணிக்கு கிளம்பணும் வீட்டுல.
ஏக்கா பெண்கள் எப்பவுமே தலைவாடுறதும் சரி, மேக்கப் பண்றதுலயும் சரி, ஏன்னா உண்மை அதாவது நீங்க எப்பவுமே லேட்டா தான் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமா, நாங்களும் மேக்கப் இப்ப அப்படி பண்ணி
அண்ணன் கூட சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, தம்பி 12:45க்கெல்லாம் வந்துடுறேன்ட்டாங்கடா அப்படின்னாங்க. நான் சொன்னேன் 2:45 குறைஞ்சு வரவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னா இல்லையான்னு கேளுங்க.
அதாவது எந்த வீட்லயுமே ஆம்பளைங்க கோயிலுக்கு போறது இல்ல. இன்னைக்கு வந்து திருக்கல்யாணம் முருகனுக்கு.
நாங்க போய் முருகன் கல்யாணத்தை பார்க்க வேணாமா?
அப்ப நாங்க என்ன செய்யறது, பொம்பளை எல்லாம் சேர்த்து கோயிலுக்கு போய் பாத்தீங்கன்னா கோயில்ல பாத்தீங்கன்னா லேடிஸ் கூட்டம் தான்.
பாத்தீங்களா இப்படி தப்பா பேசுறீங்க ஆம்பளைய.
லேடிஸ் கூட்டம் தான். தப்பா பேசல.
வரும்போது வர்ற வழியிலே சாமி கும்பிட்டு தான் வந்தேன்.
ஓ, சாமி கும்பிட்டீங்களா?
நீ சாமி
அப்ப உள்ள போனீங்களா?
ஆமா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா?
சன்னதிக்குள்ள போனீங்களா?
அம்மா உள்ள போய் சாமி கும்பிட்டு வரும்போது
அண்ணே
எந்த கோயில்ல கும்பிட்டீங்க?
இந்த சர்ச்சு முன்னாடி
கோயில் இருக்கிறத எப்படி இருப்பீங்க?
சர்ச்சுக்கு முன்னாடி உள்ள கோயில்ல கும்பிட்டுருக்காரு.
இல்லையே, உள்ள போய் உட்காந்து சாமி
இல்ல இல்ல
சரி, எல்லா சாமியும் ஒண்ணுதான்.
கும்பிட்டு ஒரு வந்திருக்கேன்.
நான்லாம் வர்ற வழியில பிள்ளையார் இருந்தாப்புல.
நீ பிள்ளையார பார்த்தோட வந்துட்டனே.
என்னமா நீங்க மட்டும்தான் சாமி கும்பிடுங்க, நாங்களாம் சாமி கும்பிட.
நாங்க பூங்கா முருகன் கோயிலுக்கு போயிட்டோம். அங்க கியூல நின்றுதான் திருக்கல்யாணம் நடந்த இடத்துல பக்கத்துல போய் பார்க்க வேண்டியதாகி போச்சு.
ஆமாமா
எங்க நான் என்ன கேக்குறேன்னா, திருக்கல்யாணம் சொல்றீங்க. நான் கேள்விப்பட்ட அளவுக்கு பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில்ல தான் நம்ம திருக்கல்யாணம்.
அது வந்து சித்திரை மாசம் நடக்கிறது.
இது என்ன முருகனுக்கு என்ன திருக்கல்யாணம்
இது வந்து நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவரு சூரசம்ஹாரம் பண்றாரு.
பண்றது? ரெண்டாம் கல்யாணம், அது என்ன திருக்கல்யாணம்?
எந்த கல்யாணம்னா எங்க புனிதமானது, தெய்வத்துக்கு நடக்கக்கூடிய அந்த திருக்கல்யாணம் வந்து புனிதமானது.
அண்ணே
அதை நம்ம
அண்ணே
நீங்க எல்லாம் அவ்வளவு பேச்சு பேசுறீங்களா?
அனுசரிக்கிறோம்.
இப்ப நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணேன்னா உங்க தங்கச்சி என் திட்டது என்னைய?
அதை எப்படி ஏத்துக்குவாங்க? நம்ம சமுதாயம் வேற, சாமி வேறங்க.
ஏங்க சாமி
சாமி
சாமியே இருக்கும், சாமியை பின்பற்றி தான் நம்ம போகணும்.
நம்ம போறோம்
சரி, வேணா உங்க தங்கச்சிட்ட, எங்க தங்கச்சிட்ட பெர்மிஷன் வாங்கி இன்னும் 1 10 கூட கட்டிக்கோங்க போங்க. என்ன இந்த கமலுக்கு அடுத்து ஒரு பொண்ணு பார்க்க போறோம்.
அக்கா. அண்ணே இவங்க எது கோயிலுக்கு போனாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, என் வீட்டுக்காரர் என்னை விட்டு ஃப்ரீயா இன்னொரு பொண்ணோட போட்டோம்ட்டான்.
சும்மா இருங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், இது மூணு ஓட்டாங்க.
இவர பாரு.
அங்க இருக்க ரெண்டு பேரும்
என்ன அமுதாக்கா?
அவங்க திட்டுட்டு தான் வந்து உட்காந்துருக்காங்க, எந்திரிக்க முடியாம.
அதான் மூச்சு விட்டு உட்கார்ந்துருக்காங்க, பேச முடியாம.
இல்ல, அப்படியெல்லாம் நாங்க வரிசையெல்லாம் நின்று அதெல்லாம் வாங்கவே மாட்டோம்.
ஓ இவங்களுக்கு வந்து தனி மரியாதை.
ஆமா, விஐபி.
டோக்கனு
வாங்கவே மாட்டோம் நாங்க.
இவங்க பிஜேபி மகளிர் அணி வேறயா, போனோட ஐயர் நேரம் வந்துருவாரு சரியா?
நாங்க வீட்லயே
இல்லாட்டி மோடி சீட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, பாத்துக்கங்க.
ஆமா, அப்புறம் அறநிலையத்துறை அறுத்து தள்ளிடுவாங்க.
தம்பி இன்னைக்கு
நாங்க அந்த இதுக்கே போவே மாட்டோமே, அந்த டாக்டருக்கே போக மாட்டோம். 10ஓட 11 வேணா போவோம் முடிச்சு.
இன்னொன்னு இன்னைக்கு என்ன செஞ்சோம்னா, வீட்லயே வடை சுட்டு வெண்பொங்கல் வச்சு சாப்பிட்டுட்டு தான் சாமியை பார்க்க போனோம்.
சாப்பிட்டியா இல்லையா? இரு இரு வரும்போது
அந்த நிறைவோட இங்க வந்துட்டோம்.
அது முதல்லக்கா. ரெண்டாவது இங்க சாமியை பார்க்க போனீங்க, முருகனை பாக்குறியா இல்லையா? இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வெண்பொங்கல்.
ஒரு 13,000 ரெடி பண்ணி வீட்டு லோனுக்கு போட போனோம். அதுக்கு முன்ன கண்ணு தள்ளி போச்சு. கேளுங்க அந்த அம்மாட்ட.
அதனாலதான் கண்ணாடியை போட்டு வந்திருக்காங்க.
அதனால கண்ணாடி போட்டு வந்திருக்காங்க.
டக்கு டக்குன்னு எண்ணி 200 ஒரு தடவை எழுதி திரும்ப 500 ஒரு தடவை எழுதோம்னா ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சு.
நீங்க நீங்க
பேங்க்ல வேலை வாங்குறவங்களுக்கு வேலை கம்மியா இருக்கணும்னு நம்மளே எழுத சொல்லிடுறாங்க.
என்ன வேலை சொல்றீங்க?
100 ரூபா தாள் இத்தனை, 200 ரூபா தாள் இத்தனை, அவங்களுக்கு வேலையை குறைக்கிறதுக்கு நம்மளே வேலையா வராங்க.
நீங்க என்ன டக்குன்னு என்ன பண்ணீங்க? கண்ணுல இருந்த கண்ணாடி கட்டி அந்த மாதிரி மாட்டி விட்டுருக்கோம்.
ஆமா.
நீ கண்ணு தெரியாத மாதிரியே இருமா இங்கேயே, நாங்க வேணா எழுதி தரேன்னு சொல்லியிருக்கோம். இல்ல சீட்டை விட்டு எதிரிமான்னு சொல்லியிருக்கோம் தானே நீங்க.
இன்னைக்கு என்ன பேப்பர் படிச்சியாதுன்னு?
அம்மா படிச்சல எல்லாமே இருக்கு.
என்ன நியூஸ் ஸ்பெஷலு?
அதாவது
என்ன
படிச்சுட்டு விழுந்த வடையை தூக்கி பிசைஞ்சு கையில போட்டு அப்படி தூக்கி
எல்லாமே இருக்கு.
என்ன
போட்டேன்.
கைய கழுவிட்டாரு.
நம்ம ஓபிஎஸ் ஐயா என்ன சொல்லியிருக்காரு? திமுக வரும்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காரு.
அது பூரா வைராக
அவர் திமுக மட்டுமா சொல்றாரு? சாமானியர்கள், அதாவது சாமா சாமா
சாமானியர்.
இல்ல இல்ல, அவர் ஃபுல் சப்போர்ட் பண்ண போறாரு போல. அதனாலதான் இருங்க, அவரு
இருக்கா எனக்கு வர மாட்டேங்குது நீ சொல்ற சாமா.
சொல்றது கேளு.
ஃபுல் சப்போர்ட் பண்ண போறாரா, திமுகவுக்கு பண்ண போறாரா, அதுக்குத்தான் அவர் திமுக வரும்னு அடிச்சு
யாருக்கு?
அது நேத்து
மைக்கு பிடிச்சு அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு.
அக்கா அவரு கடல்ல விழுந்துட்டாரு.
கடல்ல வந்துட்டாரா?
ஆமா,
எந்த கடல்ல?
கட்டு மரம். சரி, கடல்ல விழுந்தா கட்டு மரத்துல எந்திரிச்சு வந்துருவாரு.
மூக் இருக்கா கலைஞர் கருணாநிதி இருக்காருல்ல, அவர் கடல்ல விழுந்துட்டாப்ல. அவர் மிதந்து போற மாதிரி இவர் மிதந்து போயிருவாரு.
சரி, கட்டுமரம் தூக்கி விடுமா அப்பன?
மிதந்து தான் போவாங்க, தூக்கி எல்லாம் விடுவாங்க.
அந்த வசனம் ஏற்கனவே நம்ம படிச்சது தானே, கடலில் விழுந்தாலும் கட்டு மரத்தால் எந்திப்பேன் அப்படிம்பாரு,
நான் கடலில் என்னை தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன் என்று சொல்லியிருக்காரு.
வெளியே வருவேன்.
நான் என்ன சொல்றேன், உன்னை கொண்டு எங்க சேர்த்தமோ அதே இடத்துல நாங்களும் போய் சேர்ந்துக்கிறோம், எங்களை விட்டுறான்னு சொல்லிட்டு ஒதுங்கி வச்சிருக்கிறாங்க.
யார் சொன்னது? கலைஞர் சொல்லியிருக்காரு.
தர்ம யுத்தம் பண்ணாரு, அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப்ப கொடுத்தாரு. ஆனா கடைசியில இப்படி போய் கமுக்கமா திமுக உட்காருவாருன்னா அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
இல்லன்னு மெரினாவுல கூட்டம் அதிகமாம்னே.
ஏற்கனவே பின்புலத்துல திமுக ஆரம்ப காலத்துல இருந்தே இருந்திருக்குது அண்ணா திமுகவை கபலீகரம் பண்றதுக்குன்னு.
அப்பனா இவர் மௌன யுத்தம் ஆரம்பிச்சதே டிஎம்
மௌன யுத்தம் இல்ல, தர்ம யுத்தம்.
டிஎம்கே ஜெயிக்கணுங்கிறது தானே.
தர்ம யுத்தம். அங்க போய் அம்மா சமாதியில உட்கார்ந்தார்ல.
டிஎம்கே முதன்மையில இருக்கணுங்கிறதுக்காக அவர் மௌனத்துமே இருந்ததாக கேள்விப்பட்டது.
இல்ல இல்ல, நான் என்ன நினைக்கிறேன்,
இருங்க இருங்க, ரெண்டே இருங்க. அவங்க பெட்டி கொடுப்பாங்க, நீங்க கொடுப்பீங்களா? சும்மா வாட்டுக்கிட்டு
அதத்தான் இப்ப நான் சொல்ல வந்தேன்.
பெட்டி கொடுத்தாங்களா? பேட்டி கொடுத்தாங்களா?
பெட்டி பெட்டி
பெட்டிங்க பெட்டி.
நான் கூட பேட்டி கொடுத்தாங்க.
சரி, பெட்டி கொடுத்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க. குட்டியும் புட்டியும் எப்ப கொடுப்பாங்க?
குட்டி வந்து மகனுக்கு கொடுப்பாங்கல்ல.
அது மய என்ன அடுத்த பேரன் பேத்தி எல்லாம் வருது
சொல்லிட்டாரு. எல்லாம் வருது.
ஓ
எல்லாத்துக்கும்.
அப்படித்தான் நான் நினைச்சேன்.
ஆமாங்க, அந்த விஷயம் ஒண்ணு வந்துருச்சு.
அப்ப அன்னைக்கு வந்து
நம்ம சின்ன தலைவரை வந்து வலைதளத்துல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருந்தாங்க.
கிளியம் கிழிச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒரு வருஷம் முன்னாடியே
அவரு ஆனான்னு சொல்லி நயன்தாரான்றா எல்லாமே எண்லயே அந்த பேர் வந்துருக்கு. நயன்தாரா, நிவேதா, நிவா
நக்மா
நீ வா.
வா.
அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேர் போட்டிருக்காங்க.
அடுத்து இன்னொன்னு பிறந்தா புவா.
அப்படின்னு வரா ரைட்டு.
ஆமா புவா.
சரி, இப்ப அது இருக்கட்டும், பெட்டி வந்திருக்கும். அன்னைக்கு அம்மா இறந்த அன்னைக்கே பார்த்தா இவர் அந்த யுத்தத்துல உட்கார
ஏக்கா பெட்டி வந்துடும் பெட்டி வந்துடும் பெட்டி வந்துடும் அவங்க தான் போராடுறாங்கன்னா நீங்க ஏன் போராடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம போறான்ல, அவருக்கு அந்த பெட்டி வந்ததுனாலதான் இப்படி பேட்டி கொடுத்திருக்காரு.
இல்ல இல்ல, நீங்க அதுதான் எதிர்பார்க்கறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மக்கள் கரெக்டான அரசியலை கொண்டு போக யாருமே நினைக்கிறது இல்ல.
சரி, நீ வேணா போனே அண்ணே.
பேசுறோம், சாப்பிடுறோம், போறோம்.
அண்ணாமலை, அவரு அண்ணாமலை பத்தி ஏதாவது பேசக்கூடாது
என்ன இந்த அம்மா தூக்கு அண்ணே இருனே, ஏ இருனே, இங்க யாரு அக்கா தூங்குது.
அண்ணாமலை அண்ணே, அண்ணாமலை அண்ணே, அண்ணாமலை வந்து உண்மையிலே சொல்றேன் அக்கா, உங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல மனிதர், அவ்வளவுதான்.
அவர் நல்ல மனிதர், கரெக்டா அவர் லைன்ல
ஏன் இருனே, அக்கா தூங்குது என்னன்னு கேளு.
இல்ல இல்ல அதெல்லாம் தூங்கலாம் இல்ல.
கண்ணாடி எதுக்கு போட்டிருக்காங்க? தூங்குறதுக்கு தான் போட்டிருக்காங்க.
கண்ணாடியை கழட்டி விடுங்க, பக்கத்துல உட்காந்துட்டு சும்மாவே நீங்களும் பெரிய பிச கழட்டி விடுங்க கண்ணாடிய.
தூங்குதா?
எங்களை சொல்றதுக்குலாம் உங்களுக்கு அருகதே இல்லை.
போச்சு, பிஜேபியை சொல்ல அருகதை இல்லைன்றாச்சு.
ஆமா
அவங்க எவ்வளவு நாள் பெட்டி வாங்கி வச்சுக்குவாங்க.
இல்ல இல்ல அப்பல பெட்டி வாங்கினால வெளியே கொண்டு வந்துடுறீங்களே, அப்பெல்லாம் நாங்க வாங்கவே மாட்டோம்.
ஏங்க அவர் இங்க இருங்க,
எங்க நீங்க என்ன பெட்டி வாங்கி தனியா கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
அக்காவுக்கு தெரியல.
அதெல்லாம் நீங்க தான் சொல்லிக்கிற வேண்டியதே, மீடியாக்காரன் சொல்லிக்கிற வேண்டியதே.
ஆனா நீங்க ஒரு தென்காசியில ஒரு போட்டோ போட்டு ஒரு கொடியை ஆரம்பிச்சாங்க.
ஏங்க போட்டா எல்லா இடத்துலயும் தான் இருக்குது.
ஒரு நிமிஷம். மீடியாக்காரங்க சொல்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, மீடியாக்காரங்களுக்கு அதாவது உள்நோக்கி போய், அதாவது ஒரு இடத்துல போய் ஒரு மக்களோட மக்களா கலந்து அதுலதான் மீடியாக்காரன் உள்ள பூந்து போறேன்.
ஏங்க அவன் லைக் வாங்கினு பேப்பர்ல பேர் வாங்கணுங்கிறங்க அவன் சொல்லிட்டான்.
ஏங்க தினமலர்காரனுக்கு தினத்தந்திக்காரனுக்கு என்னங்க வித்தியாசம்? நீங்க என்ன பேசுறீங்க?
ஏங்க என்ன ஏங்க யூடியூப்ல இப்ப எல்லாரும் யூடியூப் தான்.
சரி அக்கா,
யூடியூப்ல கிடையாதுங்க நாங்க சொல்றது.
எல்லா பையனும் அப்படிதான் செய்றான். போங்க.
ஏங்க யூடியூப்ல லைக்ன்றது வேற.
சரி இரு. அக்கா வந்து அனுபவம் கம்மி தான். எப்படின்னா அந்த சைடுல
ஆமா, இந்த அம்மாவுக்கு தான் அனுபவம் நிறைய இருக்கு.
ஏக்கா ஏக்கா அப்ப அப்ப
வர்ற பெட்டியெல்லாம் அக்காவுக்கு தெரியாது. அதனால ஏன்னா ஐயா வந்து இங்க இருங்க, துண்டை மீன் வளைக்கிற துண்டை போடுவாரு,
இந்த அம்மா தான் போய் போய் பார்த்துட்டு வந்தாங்க.
ம்
தூண்டிய போடுவாரு.
சரி, என்னத்த
ம்
அண்ணாமலை சாரு, அண்ணாமலை சாரு தூண்டிய போட்டோடனே மீன் வருதா இல்லையா பின்னாடி கூடி பெட்டி வந்துடும்.
போடுவாரு? நீங்க பாத்தீங்களா? ஏங்க ஏங்க நீங்க பாத்தீங்களா?
மூர்த்தி சார் மினிஸ்டர் அவர்கள், அப்புறம் உதயநிதி சார் மினிஸ்டர் அவர்கள், இப்படி எத்தனை மினிஸ்டர்
ஏங்க தூண்டி போறது சொல்றது உங்களுக்கு ஏதாவது இருக்கா? தூண்டில என்னத்த கோர்ப்பான்னு உங்களுக்கு தெரியுமா? புழுவை கோர்ப்பாங்களா, மீனை கோர்ப்பாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை மினிஸ்டர் சொன்னாரு, எல்லாமே இருக்கு.
ஆனா நீங்க மனசுலயே கோர்த்துல அனுப்புறீங்க.
யார் சொன்னது?
மனுஷரை கோர்த்து அனுப்புறாங்க.
அது நீங்களா சொல்லிக்கிறது.
லண்டன் போயிட்டு வந்துட்டாரு. லண்டன் போய் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்.
ஆறு அறிவு படைச்ச மனுஷன் சொல்லவே மாட்டாங்க.
யாரு?
அண்ணாமலை சார் தெரியாதா?
அண்ணாமலை லண்டன் போனாருன்னா அவர் ஐஏஎஸ் படிச்சிருக்காரு, ஒரு டேலண்ட்னால ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கும், போனாப்புல சைடு வாங்கலக்கா நீங்க.
அதுக்காக லண்டன் பண்ணாரா? நீ என்ன திடீர்னு சைடு வாங்குற?
அதாவது நான் என்ன சொல்றேன்னா அண்ணாமலையே சொல்லாதீங்கன்னு சொல்றேன்.
அவரு பெரிய ஜால்றாங்க. நீங்க
அவரு பெட்டி கிட்டி
ஆமா ஆமா அண்ணே,
அவர் உண்மையை சொல்றாரு.
சேர்க்கடியில பெட்டி கிட்டி வந்துருச்சானுப்பா.
ஆஹா கிடையாது, அவர் உண்மையை சொல்றாரு.
பக்கத்துல பக்கத்துல ஒட்டி
உண்மையெல்லாம் சொல்லல, அவர் பெரிய ஸ்டார் ஹோட்டல் வாங்குறதுக்கு தான் போயிட்டாரு.
அதாவது நான் என்ன சொல்றேன்க்கா, உதயநிதி ஸ்டாலினும் வெளிநாடு போறாப்புல, மு க ஸ்டாலின் இருங்க, மு க ஸ்டாலின்
ஏனே வேகமா சொல்லுனே, நீ என்ன புதுசு பேசுற?
அவர் புரணி பேசி ரொம்ப மோசம்.
ஆமா சீ போங்க சும்மா இருங்க.
ஐயோ என்ன திடீர்னு
ஆமா ஆமா ஆமா.
என்ன திடீர்னு இப்படி போறீங்க?
எப்படின்றா?
இங்க பாருங்க, இதெல்லாம் வாய்க்கு உதவாத பேச்சு.
ஆமா,
ஒழுங்கா போய் புள்ள கட்டியை போய் படிக்க வைக்க போங்க.
படிக்க போகணும். நாங்கெல்லாம் படிச்சது வரைக்கும் போதுன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
சரி சரி வாங்க.
ம்
இன்னைக்கு ஸ்பெஷல், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேறையா, சிக்கன் எடுத்து குழம்பு வச்சிருக்கோம்.
ஆமா, விரதம்.
நாங்க செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டோம்.
நாங்களும் 7 நாள் விரதம் பிடிச்சிருந்தோம்.
ஆமா,
சரி விடுங்க, நீங்க சாப்பிடலாம் போகும்போது.
ஓகே, நீங்க சாப்பிட வேணாம், நாங்க சாப்பிட்டுக்கிறோம். ViberVoice நேயர்களுக்கு அன்பு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
வணக்கம். லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ்.